இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி முப்பத்தி ரெண்டு ஜூலை செவ்வாய்க்கிழமை, தசமி, விசாக நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்திலிருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்னு நாற்பத்தஞ்சிலிருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை, மாலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பக்தி, ரிஷபம் பாசம், மிதுனம் பயம், கடகம் பகை, சிம்மம் வேகம், கன்னி பாராட்டு, துலாம் பிரீத்தி, விருச்சிகம் உயர்வு, தனுசு வரவு, மகரம் தடங்கல், கும்பம் வெற்றி, மீனம் நன்மை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.